ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் kathirikkai sambal எப்படி செய்ய போகிறோன்னு பார்க்க போகிறோம். இந்த மாதிரி கத்திரிக்காயை சின்னதாக வெட்டி நாங்கள் தண்ணியில் போட்டு வச்சுக்கணும். முதல்ல அடுப்பை ஆன் பண்ணி அதில் தாச்சியை வச்சுக்குவோம். தண்ணி காஞ்சதுக்கப்புறமா பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்குவோம். இப்போ வெட்டி வச்சுருக்கிற அந்த கத்திரிக்காயை நல்லா தண்ணியை வடிச்சிட்டு எண்ணெயில் போட்டுக்குவோம். இப்போ இந்த கத்திரிக்காய் நல்லா பொரியட்டும். இப்படி நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா நாங்கள் ஒரு பவுலில் இந்த கத்திரிக்காய் எல்லாத்தையும் எடுத்துருவோம். நாங்கள் இப்போ எல்லா கத்திரிக்காவையும் நல்லா பொரித்து எடுத்துக்கிட்டோம். இப்போ பொரிச்செடுத்த இந்த கத்திரிக்காயில் வெட்டி வச்சிருக்க வெங்காயத்தை சேர்த்துக்குவோம். அதோட பச்சை மிளகாயும் சேர்த்துக்குவோம், நல்லா சின்னதாக வெட்டி. அதே மாதிரி தக்காளியும் நல்லா சின்னதாக வெட்டி இதோட சேர்த்துக்குவோம். இதோட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குவோம். கட்டர் தூளும் கொஞ்சமாக சேர்த்துக்குவோம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கையால் பிணைஞ்சு விட்டுருவோம். அவ்வளோதான், kathirikkai sambal ready ஆயிடுச்சு.